ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அஸ்ரோகையை செய்யாரன் பணிவான நமஸ்காரம் வார பலன் இருபத்தி ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இது வழியாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் என சித்திரை மாதத்தில் இருக்குது சூரிய பகவான் சுக்குரன் குரு மூன்று கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல அதாவது ஆரம்பிக்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது கன்னியாராசியில் கேது பகவானும் சனி பகவான் கும்பத்துலேயும் செவ்வாய் புதன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கக்கூடியது இந்த வாரத்தினுடைய விசேஷம் இந்த வாரத்தில் பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகமான குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை ரெண்டாம் பாதத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறார் தனியாக குரு பயிற்சி பலன்கள் போட்டிருக்கேன் அதையும் பாருங்கோ ஒரு ஒரு ராசிக்கும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் அதாவது தனுசு மகரம் கும்பம் மீனம் நான்கு ராசிகளுக்கு போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் வரக்கூடியது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே சஷ்டி திதி அதாவது இருபத்தி ஒம்பதாம் தேதி எண்ணிக்கி சஷ்டி திதி சஷ்டி திதியில் விரதம் இருப்பவர்களுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு உண் மிகவும் ஏற்றமான காலகட்டம் இதே தவிர முருகனுக்கு வழிபாடு மிகவும் ஏற்றம் அதாவது முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி திதி என்று விரதம் இருப்பவர்கள் நினைத்த காரியம் கைகூடும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு குரு குரு பெயர்ச்சி பலன்கள் குரு பகவான் மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவருடைய பார்வையும் அவர் இருக்கும் இடத்தை வைத்தும் பார்வை பலனை வைத்தும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு உண்டான பலன்களை போட்டிருக்கேன் பாருங்கள் அவசியமாக இந்த வார கடைசியான நாலாம் தேதி அதாவது இந்த வாரம் வந்து சனிக்கிழமை நாலாம் தேதி அன்றைக்கி பார்த்தேன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஏகாதசி இந்த ஏகாதசி விரதம்ன்றது வந்து வைஷ்ணவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் அதாவது இது வந்து கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மூவிங் டுவர்ட்ஸ் அமாவாசை அதனால் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது வந்து மிகப்பெரிய விசேஷம் பாப விமோசன ஏகாதசின்னு பேர் இந்த விரதம் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பாவங்களாக இருந்தாலும் தவறு எந்த ஒருத்தருக்கு பண்ணிருந்தாலும் அதை போக்கக்கூடிய பா பாப விமோசினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி இன்றைக்கி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தோம்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கும் அக்னி நட்சத்திரம் அப்படின்னா பரணி மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பாதத்திலிருந்து பரணி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிற காலத்திலிருந்து ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரணும் அதாவது கிட்டத்தட்ட எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதங்கள் ரோஹிணி ரெண்டு பாதம் எட்டு பாதங்கள் சூரிய பகவான் மூவ் பண்ணுற காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் வச்சுக்கோங்களேன் ஏன்னா ஒரு பாதம் தாண்டதுக்கு மூணு புள்ளி ரெண்டு டிகிரி ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தாண்டு வரும் சூரிய பகவான் அதனால் மூணு நாளும் இருபது இருபது நாழிகை அப்படின்னு சொன்னால் எட்டு மணி நேரம் வரும் அதனால் எட்டு பாதங்கள் தாண்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாள் ஆகும் ஸோ நாலாந்தேதியிலிருந்து இருபத்தி ஒம்பதாந்தேதி வரலும் கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை அக்னி நட்சத்திர காலம்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே சுபகாரியங்கள் பண்ணுறது இல்லை அதாவது இப்போ வீட்டில் சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய திருமணம் காது குத்தல் இந்த மாதிரியான சீமந்தம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறது இது இது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால அதனால் முடிஞ்ச வரலும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் வெளியூர் வலிமானம் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால் அதாவது பால் இல்லைன்னா மோர் இதெல்லாம் வந்து தானம் கொடுங்கோ ஏன்னா இப்போ வெய்ய காலம் வேறு நீர்மோர்லாம் வந்து கொடுத்த இலையானால் வழிபோக்குவர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ வேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சேலையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி எந்த சந்திகள் இருக்குன்றதை பார்த்துட்டு அதை தவிர வந்து கேத்துவில் வந்து எந்த கிரகங்களும் அடைப்பட்டுருக்கா இல்லை சேர்ந்து இதுவாக இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் எந்த பலன்கள் வருது அப்படின்றதையும் பார்த்து என்னுடைய கட்டணம் என்னென்றதையும் தெரிவிக்கிறேன் அதை போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் கொடுத்து சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை ப மேஷம் வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியை என் அதிபதியும் சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கார் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியிலேயே பார்த்தேன்னா மூன்று கிரகங்கள் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே இருக்குது அதனால் பெரிய ஏற்றம் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவரும் பன்னெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவரும் குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக ஆட்சி பெற்ற பன்னெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்று போகிறதும் ராசியின் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்போதை வந்து குரு பகவானை பார்க்குற அதை தவிர சு சுக்கரனும் இருக்கிறதுனால அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு ராசியில் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நல நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதாவது குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய மூன்று கிரகங்கள் அதாவது செவ்வாய் புதன் மற்றும் ராகு பகவான் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநில சம்பந்தமாக புதுசாக வந்து ஒரு புதிய மூமெண்ட் இருக்கும் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து சம்பந்தமாக உங்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய மூன்று ஆறு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறது பெரிய விசேஷம் ஏன்னா மூணு ஆறு அதி ரெண்டு இடத்திற்கு வந்து மறைந்த ஸ்தானாதிபதி அவர் வந்து இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது மூலியமாக எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நல்ல ஷார்ப்பான தீர்ப்பை நீங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி உச்சம் அதாவது ஆட்சி மூலத்திற்கு போன வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பன்னின்றளுக்கு திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் அதாவது ஒரு ரெண்டு மூணு இது வந்து ஃப்ளாட்ஸ் ஆகிடும் ஏதோ போ புக்காகாமல் இருந்ததுன்னு நினச்சிருந்ததெல்லாம் ரெண்டு மூணு ஃப்ளாட்ஸ் புக்காகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்து போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியர்கள் நாட்டை விட்டு வெளியில் சென்று போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கிடைக்க போகிறது ஏன்னா மூணு ஆறின் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வந்து இருந்து ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக வீட்டை விட்டு வெளியில் சென்று படித்து அவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இவர்களுக்கு உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்க ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ஒன்பதாம் இடத்துல குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளியூர் படிக்கிறதுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் முப்பதாம் தேதி வரல முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போகிறார் பத்தாம் இடத்துல ஒரு நான்காம் அதிபதி இன்னொரு இன்னொரு கேந்திரமான பத்தாம் இடத்துல போகிறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக உங்களுக்கு தொழில் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது மூலியமாக உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து ரெண்டாம் தேதி ஒரு ரெண்டரை மணி அதாவது ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே ரெண்டாம் தேதி பதினொன்றரை மணிக்கு மேலே பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல போகிறது விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது மூலியமாகும் உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா ச புனர்ப்பு யோகம் அப்படின்னு அமையிறது ஏன்னா சந்திர பகவான் மிகவும் வேகமாக செல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் இதன் மூலியமாக மூத்த சகோதரர்களோட சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதாவது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து சந்திர பகவான் போகிறார் இது வந்து நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி நாலாம் தேதி கார் அதாவது மதியம் ஒரு ரெண்டரை மணியிலிருந்து ஆறாம் தேதி இரவு ஒரு ஏழு ஏழரை மணி வரலும் பார்த்தாலே ஒரு அஞ்சு மணி ஆறு மணி வரலும் வந்து அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடத்துல மறைந்து இருந்தாலும் அதாவது இப்போ நாலாம் அதிபதி மறைந்திருந்தாலும் செவ்வாயோட சம்பந்தம் சந்திர மங்கள யோகம் அமேறுது அதை தவிர வந்து புத பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரம் இதை தவிர பெரிய விசேஷம் என்னென்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி வேறு ஆறுது அது வந்து ரெண்டாம் இடத்துல குரு பகவான் போகிறது பெரிய விசேஷம் தனகாரகன் தனஸ்தானத்தில் போய் இருக்கிறதும் தனஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதும் பெரிய ஏற்றம் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்துலருந்து வெற்றியறை குவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லா இடத்துலையும் சுபத்துவம் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கும் பொதுவாக இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக அதேப்பொறுத்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் குரு பகவானுக்கு போய் ஒரு உங்களால் முடிஞ்சது ஒரு மஞ்சள் வஸ்திரம் கொடுத்து இது வியாழக்கிழமை அன்றைக்கி போயிட்டு வாங்கோ ஒன்றாந்தேதி எண்ணிக்கி அவசியமாக போய் குரு பயிற்சியில் கலந்துட்டு ஒரு மஞ்ச வஸ்திரம் இல்லைன்னா ஒரு அரை வாட்டில் நெய் உங்களால் முடிஞ்சது கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது